Hi hello friends, tamil இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடை ஜாப்ஸ், அதாவது நியாய விலைக்கடை சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நியாய விலைக்கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு தகவல் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நேர்முக தேர்வு, அதாவது இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. ராமநாதபுரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு வந்து வர சொல்லி கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணவங்க எல்லாருக்குமே வந்திருக்குது. ஸோ இந்த நேர் அதாவது நேர்முக தேர்வுக்கு நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது வந்து ராமநாதபுரத்துக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் வந்து நியாய விலை கடைக்கு வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கனாலும் இந்த டாக்குமெண்ட் கண்டிப்பாக நீங்கள் கொண்டு போனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணுவாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கண்டிப்பாக அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஒரிஜினல் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் காப்பி நீங்கள் வந்து கொண்டு போய் ஆகணும். அது வந்து என்னென்னலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் மட்டும் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது ரேஷன் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்க்கு நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அன்றைக்கி வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணவங்க எல்லாருக்குமே இன்டர்வியூ கால் லெட்டர்னு சொல்லிட்டு ஒரு ஷீட் வந்து அமைச்சிருப்பாங்க. அதில் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணும்போது அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணியிருந்தீங்களோ அந்த டாக்குமெண்ட்டும், அதுக்கு அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டாக்குமெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வரும்போது கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டாக தேவைப்படும். அதாவது ஜெராக்ஸ் ஒரிஜினல் சொல்ல போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் காப்பியும் வேணும், சாஃப்ட் காப்பியும் வேணும். அதாவது ஜெராக்ஸ் அண்ட் ஒரிஜினல் எல்லாமே வேணும். Tenth twelfth mark sheet and T C. நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா படிச்சிருந்தாலும் ஓகே, டிகிரி படிச்சிருந்தாலும் அதுக்கான டிசி வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. டிசி இல்லை என்னால் வந்து பார்த்தீங்கன்னா டிசி வந்து கொண்டு போக முடியல அப்படிங்கிறவங்க ஒரு லெட்டர் வந்து எழுதி கொண்டு போங்க. அதாவது இந்த மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்புக்கு வந்து இன்டர்வியூக்கு வந்திருக்கேன், என்கிட்ட வந்து இந்த டயத்தில் வந்து டிசி என்கிட்ட வந்து கிடையாது. ஆனால் நான் வந்து ஜாப் உள்ள கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக நான் வந்து டிசி வந்து உங்கள்கிட்ட வந்து ஒப்படைப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு கடிதம் வந்து எழுதி கொண்டு போகணும் கையோட. இது வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு. அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நீங்கள் வந்து இந்த ஜாதியில் தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது ஜாதி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படுது. அதாவது அந்த அட்டையில் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதி சான்றிதழ் இருந்தாலும் ஓகே தான். இ சேவை மையத்தில் வாங்கி பிரிண்ட் பண்ணக்கூடிய அந்த பேப்பர் காப்பி, ஜெராக்ஸ் காப்பி எந்த மாதிரி இருந்தாலும் ஓகே தான். சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட், இது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து tamil வழியில் வந்து கல்வி பயின்றதுக்கான சர்டிஃபிகேட். தமிழை தவிர சாரி இங்கிலீஷை தவிர மீதி எல்லா சர்டிஃபிகேட் எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் tamil இல் தான் படிச்சு படிச்சிருந்தேன் அப்படிங்கிறதுக்காக சர்டிஃபிகேட் வந்து ஸ்கூலில் கொடுத்துருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து கம்பல்சரி தேவை. இது வரைக்கும் வாங்காதவங்க கூட வாங்கிக்கோங்க. இது வந்து எப்படி வாங்குறதுன்னு சொல்லிட்டு கூட ஒரு வீடியோ வந்து நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கு கீழே இருக்கிற அந்த சர்டிஃபிகேட் லிங்க்கை கிளிக் பண்ணி சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிவிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சிருந்தீங்களோ அந்த ஸ்கூலில் போய்ட்டு வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட்டு ரினிவல் ஐடி, இதை வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து கொண்டு போக வேண்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸு, கண்டிப்பாக நீங்கள் வந்து கொண்டு போயே ஆகணும். அதாவது இது நாள் வரைக்கும் நீங்கள் நான் வந்து டென்த்து டுவெல்த்து எல்லாம் படித்து முடிச்சு ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ரினியூவல் பண்ணி இது வரைக்கும் நான் வந்து ரினியூவல் பண்ணி என்னுடைய எம்ப்ளாய்மெண்ட் ஐடி வந்து பக்காவாக வச்சிருக்கேங்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து கொண்டு போங்க. இது வந்து எதுக்காக வந்து கொண்டு போக சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸ்க்காக. இந்த tamil வழி பயின்றதுக்கான சர்டிஃபிகேட்டுமே ப்ரிஃபரன்ஸ் தான். அதுக்கப்புறம் அஞ்சாவது ஒரு டாக்குமெண்ட் ஒரு சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக கொண்டு போகணும். அதாவது கசட்டட் ஆஃபீஸர் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால் லெட்டர்லேயே கொடுத்துருப்பாங்க. இந்த ஆஃபீஸர்கிட்ட போய்ட்டு நீங்கள் சைன் பண்ணி நீங்கள் வந்து ஒரு ஒளி நகலிட்ட சைன் பண்ணி அந்த காப்பியும் கொண்டு வரணும் அப்படிங்கிற வந்து அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. இது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது. கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட வந்து க்ரீன் சிக்னேச்சர் பண்ண கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு நீங்கள் கசட்டட் சைன் வந்து எனக்கு பண்ணித்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. அவங்களுடைய சீல் வச்சு அவங்களுடைய சைன் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா கசட்டட் ஆஃபீஸர் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த அஞ்சையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கிட்டு அது கூட உங்களுடைய வீட்டுக்கு இன்டர்வியூக்கு கால் லெட்டர் வந்திருக்கும். அந்த பேப்பரில் உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டணும். அந்த ஃபோட்டோ ஒட்டி அதையுமே இதில் வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து போகும்போது கொண்டு போகணும். இது அஞ்சு, அந்த ப்ளஸ் வந்து இன்டர்வியூ கால் லெட்டர், இது ஆறையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக எடுத்துகிட்டு போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், இதை வந்து கொஸ்டின் ஆன்சர்லாம் எப்படி கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அதாவது நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு வந்திருக்காரு. அதாவது இன்டர்வியூக்கு அவர்கிட்ட கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் அப்படியே உங்களுக்கு வந்து ஷே ஷேர் பண்ணுறேன். எந்த ஒரு அதாவது நீங்கள் வந்து படிக்கணுங்கிறது வந்து தேவை கிடையாது. ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டின் தான் கேட்பாங்க. அதை வந்து ஜென்ரலாக இவங்களுடைய செல்ஃப் இன்ட்ரொடக்ஷன் இருக்கும் தெரியல, அதை வச்சு உங்களுக்கு நீங்கள் கேட்குற நீங்கள் ஆன்சர் சொல்கிறதுலேருந்தே அவங்க வந்து கொஸ்டின் எடுத்து கேட்பாங்க. இன்டர்வியூக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உள்ளே இருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஒரு ஆஃபீஸர் மூணு பேர் இருப்பாங்க. அந்த மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லியிருந்தாரு. அதை பற்றி நான் தனியாக உங்களுக்கு வந்து வீடியோ பண்ணுறேன். இன்றைக்கி இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு போகிறது ரொம்பவே நல்லது. இந்த சர்டிஃபிகேட் இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே விரைவிலே வந்து போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எளிதில் கிடைக்கக்கூடிய சர்டிஃபிகேட் தான். ஸ்கூல் டிசி மார்க் ஷீட்னா எல்லாத்தையும் ரெடியாக இருக்கும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இ சேவை மையத்தில் நம்ம நம்மளே அப்ளை பண்ணிக்கலாம். சிட்டிசன் போர்ட்டலில் tamil வழி பயின்றதுக்கான சான்றிதழ் உங்கள் ஸ்கூலில் போயிட்டீங்கனாலே கொடுப்பாங்க. எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட்டு அந்த ரினியூவல் ஐடி ஆன்லைனில் நீங்களே வந்து பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கெசட்டட் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட போய்ட்டு நீங்கள் வந்து இ க்ரீன் சைன் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கிற முடியும். இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இன்டர்வியூக்கு போங்க. எல்லாருமே அப்ளை பண்ணவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து ஜாப் கிடைக்கணும்னு சொல்லிவிட்டு நம்ம internet cafe சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ஆல் the best. நல்லா பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.